Sivaganga மாவட்டம் மானாமதுரையில் ரயில்வே ஊழியரை மர்ம நபர்கள் அரிவாளால் தாக்கிய நிலையில் முன்பே நடவடிக்கை எடுக்காததாக கூறி போலீசாரிடம் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கீழப்பசாலை கிராமத்தைச் சேர்ந்த பாலமுருகன் ரயில்வே துறையில் பணியாற்றி வருகிறார். இவர் தன்னுடைய விவசாய நிலத்திற்கு உரமிட சென்றபோது அங்கு வந்த மர்ம நபர்கள் பாலமுருகனை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் தலையில் பலத்த காயமடைந்த பாலமுருகன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதனையடுத்து மருத்துவமனைக்கு சென்ற போலீசார் பாலமுருகனிடம் புகார் பெற முயன்றனர். அப்போது அதிகாரிகளை சூழ்ந்த உறவினர்கள் ஏற்கனவே புகார் அளித்தபோது கண்டுகொள்ளாமல் இருந்ததே தாக்குதலுக்கு காரணம் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நான் தானே சார் வந்தோம். நீங்க கேட்கலையா சார்? எவ்வளவு தூரத்துக்கு நாங்க பொறுமையா கேட்டோம் சார். கையா உடைச்சோம். நாங்க சொன்னோம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க கொடுங்கன்னு. எங்களுக்கு யாரு சார் பாதுகாப்பு? இப்ப காவல்துறை என்ன சார் எங்களுக்கு பதில் சொல்ல போறீங்க? என்ன பதில் சொல்றீங்க சார்?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஜேசிபி இயந்திரம் மீது அரசு பேருந்து மோதியதில் பதினைந்து பேர் காயமடைந்தனர். திருப்பதியிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு விரைவு பேருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்தது. கோவில்பட்டி அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த ஜேசிபி இயந்திரம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பயணிகள் பதினைந்து பேர் காயமடைந்த நிலையில் பேருந்தின் முன்பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.